அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த செவ்வானம் எனும் எனது நூல் வெளியீட்டை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் பிரதம விருந்தினர் எனது பாடசாலை கால அதிபர் திரு சீனா தண்டாயுதபாணி ஐயா அவர்களே, சுவாமி ஸ்வஸ்தானந்தாஜி அவர்களை, திருக்கோணமலை மண்ணின் முதுகவிஞர் எனது கன்னி நூல் அறிமுகத்துக்கான அணிந்துரையினை மரபு பாங்கிலான கவிப்பாவாக வடித்து தந்து இன்று வாழ்த்துரையும் வழங்கி வைத்த தாமரை தீவான் சோ இராசேந்திரம் ஐயா அவர்களுக்கும், அனைத்து விதத்திலும் எனது நூல் வெளியீட்டின் ஊக்க மருந்தாக இருந்து வாழ்த்துரையும் வழங்கி வைத்த முன்னாள் செல்வநாயகபுரம் மகாவித்தியாலய அதிபர் கலாபூஷணம் திரு கனகமகேந்திர ஐயா அவர்களுக்கும், நூலில் திருத்தங்கள் மேற்கொண்டு இன்று தலைமை உரையும் வழங்கி வைத்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஆலோசகர் திருமதி சித்திதேவி பத்மநாதன் அம்மையாருக்கும், நூல் உட்பொருளாய்ந்து நயவுரை நல்கிய கேணிப்பித்தன் திரு சனா அருளானந்தம் ஐயா அவர்களுக்கும், எனது கை நாடகத்தில் பங்கேற்கும் கலைஞர்களுக்கும், இந்த பாடசாலை அரங்கினை உவந்தளித்த அதிபர் அவர்களுக்கும், அனுமதி வழங்கிய வலய கல்வி பணிப்பாளர் திரு விஜேந்திரம் ஐயா அவர்களுக்கும், அரங்கிற்கான கட்டண செலவினை பொறுப்பேற்ற எனது சக நண்பன் திரு வேயனா கங்கேஸ்வரன் அவர்களுக்கும், அவர் பிரான்சில் இருக்கிறார், இவ் அரங்க ஒழுங்கமைப்பு மற்றும் சுத்தம் செய்தளித்த பாடசாலை ஊழியருக்கும், ஒலியமைப்பில் உதவிய நாமகள் சவுண்ட் நிறுவனத்துக்கும், ஒளியமைப்பில் உதவிய அன்பர் முல்லைத்தீவிலிருந்து வருகின்றிருக்கிறார் அவருக்கும், இந்த நூலை அச்சிட்டு தந்த SS digital ஸ்தாபனத்தாருக்கும் எனது நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அபிமானத்துடன் என் தமிழை வணங்கி, அடக்கத்துடன் இவ் அவையை வணங்கி, பெருமையுடன் என் பெற்றோரை நினைந்து, அனைவருக்கும் பொதுவான இறையெனும் பரம்பொருளை நினைந்து, அருமையான என் ஆசிரியர்களையும் நினைந்து உங்கள் அனைவரதும் அனுமதியுடன் என் உரையினை மீண்டும் தொடர்கின்றேன். முதலில் பஞ்சபூதங்களின் கூறுகளாலான மனித பிறப்பு உருவினை எனக்கும் அளித்த முழு பிரபஞ்ச சக்திக்கும் என்னை பிறப்பித்த கருவிகளாய் விளங்கிய என் பெற்றோருக்கும், என்னை தாங்கி நிற்கும் என் தாயகத்திற்கும் தமிழுக்கும் அறிவூட்டிய அனைத்து ஆசிரியர் செல்வங்களுக்கும் முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக என் கலை இலக்கிய பிரவேசத்துக்கு அடித்தளமிட்ட திருமறை கலாமன்றத்துக்கும் அன்றைய திருமலை இணைப்பாளராகவும் ஊக்குவிப்பாளராகவும் இருந்த திரு நானா துணா ரகுராம் அவர்களுக்கும், ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டிய என் சக தோழர்களுக்கும், குறிப்பாக அமரர் சூனா வில்வரத்னம் ஐயா, திரு DW Welikala ஐயா, திரு சான் பிரதீபன், திரு ஜோன்சன் ராஜ்குமார், திரு கனக மகேந்திரா ஐயா, அமரர் சித்தி அமரசிங்கம் ஐயா, திரு அன்பழகன், திரு நந்தினி சேவியர், திரு ஆனா அருள்பாஸ்கரன் ஐயா, திரு சனகேணிப்பித்தன் அருளானந்தம், திரு குணபால, திருமதி சுகிர்தாஞ்சலி மகேந்திரன், கவிஞர் கலாபூசணம் தில்லை மோகிலன், திரு CNR Mathiyazhagan, இவர்கள் போன்று மேலும் பலர் எம்மை வழிப்படுத்தி ஆலோசனைகளும் ஆக்கமும் ஊக்கமும் தந்த கல்வி தந்து கல்வி கலை கலாச்சார உத்தியோகத்தர்கள், கலை இலக்கிய உலக அன்பர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் அடுத்தபடியாக நன்றிகளை கூறிக்கொண்டு, தொடர்ந்து இன்று வரை ஆற்றுகையாளனாக, ஆற்றுப்படுத்துவோனாக, பயிற்றுவிப்பாளனாக கலைத்துறை பணிபுரியும் வாய்ப்பினை தந்த அபின கலைக்குழுவுக்கும் அதன் ஸ்தாபகரும் எனது அரங்கியல் ஆசிரியையுமான திருமதி அனுஜா வீரசிங்க அம்மையாருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து தொடர்ச்சியாக எனது பக்கபலமாக இருந்து எனக்கு அனைத்து விதத்திலும் உதவிகளை புரிந்த என்னுடைய நண்பன் திரு பவானீஸ்வரன் மற்றும் இம்பிசா திரிசாரணர் குழு இராவணா அங்கத்தவர்கள், வரவேற்புரை அளித்த திரு டோனா பிரசாந்த் மற்றும் பல வழிகளிலும் உதவி புரிந்த மோகனராஜன் மற்றும் இந்நிகழ்வை தொகுத்தளிக்கும் திரு குணபாலா மற்றும் என்னுடைய நண்பனும் என்னுடைய சக பயிற்றுவிப்பாளருமான நலிந்த பிரேமரத்னம், ஏனைய கலைஞர்கள், அறிஞர்கள், கலை ஆர்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் என்னுடைய கவிதை நூலிலே ஒரு சிறிய கவிதை ஒன்றை நான் வாசிக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
வீடு வீடா கூடா என்ற ஒரு ஊடாட்டத்தில் அதற்கு உள்ள வேறுபாடும் அதற்கு உள்ள ஒற்றுமையும் என்னென்று தெரியாத கட்டத்தில் அதை தலைப்பிட்டேன். வீடு என்று எழுதி நடுவிலே கூவண்ணா கூடு என்றதையும் ஞாபகப்படுத்தியிருந்தேன். விலங்குக்கு சிறிதாய் கட்டியதை கூடு என கூறி, விலங்குக்கு சிறிதாய் கட்டியதை கூடு என கூறி தனக்காக பெரிதாய் கட்டியதை கூடு என கூற வெட்கப்பட்டு வீடு என பெயரிட்டான் மனிதன் தனக்குள்ளும் கூடு ஒன்றை சுமந்தபடி. ஏன் இப்படியான ஒரு ஈகோ என்று சொல்லப்படுகிற அந்த அகம்பாவம் மனித இன குலத்துக்கு மாத்திரமே உள்ள ஒரு அந்த அந்த நிலைமையில் மனிதன் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட, மற்ற உயிரினங்களோடு ஒப்பிட முடியாமல், அந்த உயிரினங்களை போல வாழ முடியாமல் அந்த உயிரினங்களுக்கும் அகிர்ணை என்ற ஒரு தளத்தை கொடுத்து கொண்டு விலங்குக்கு சிறிதாய் கட்டியதை கூடு என கூறி தனக்காக பெரிதாய் கட்டியதை கூடு என கூற வெட்கப்பட்டு வீடு என பெயரிட்டான் மனிதன் தனக்குள்ளும் கூடு ஒன்றை சுமந்தபடி. அந்த கூட வீடு என்று சொல்லவில்லை, அது கூடு என்று தான் சொல்லுகிறான். அந்த ரெண்டு சொல்லுக்கும் ஒரே ஒரு எழுத்து தான் வித்தியாசம், ஒரே எழுத்து ஒற்றுமை. கூவனாவும் வியனாவும் வேற்றுமை, டூனா டூனா ஒற்றுமை, இப்படியாகவே இருக்கிறது. அடுத்தது பெரிய அளவிலான ஒரு கவிதையாக அல்லது கட்டுரையாக எழுதி கொள்ளாமல் எனக்குள்ளே நானே சொல்லிக்கொண்ட ஒரு கவிதை மெய் பொய். அந்த மெய் பொய் என்ற கவிதையை பார்த்தால் அதிலே ஒரு படம் வரைந்தேன். இந்த ஐயா சொன்னார், இந்த முன் அட்டைப்படத்தை யார் வரைந்தார்? நானே வரைந்தேன். இந்த முன் அட்டைப்படத்தையும் உள்ளக ஓவியங்களையும் எனக்கு ஏதுமான விதத்தில் வரைந்து கொண்டேன். எனக்கு அருள்பாஸ்கரன் ஐயா அவர்கள் என்னோட நான் திருமறை கலாமன்றத்திலே பணிபாற்றிய காலத்திலும் பாடசாலை காலங்களிலும் எனக்கு உதவியாக இருந்திருந்தார், ஊக்கமளித்திருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக என்னுடைய ஆற்றுகை பணியினால் என்னுடைய இலக்கிய முயல்கையும் அல்லது ஓவியங்களும் சற்று தடைப்பட்டவனமே இருக்கிறது. மெய் பொய் தலைப்பு, மெய் பொய். இரண்டு ஒரு தாள வாத்தியம் இரண்டு இருக்கிறது. அதிலே ஒரு வாத்தியம் பெருசு, ஒரு வாத்தியம் சிறுசு. அந்த பெருசு தான் பொய். பொய் எப்பையும் கணக்கே இருக்கும். உலகத்தில் பொய் தான் கணக்கே இருக்கும். ஒரு விஷயத்துக்கு பல பொய்கள் இருக்கும், ஒரே ஒரு உண்மை தான் இருக்கும். உண்மை ஒன்று தான். என்ன நடந்தாலும், அது நாட்டில் நடந்தாலும், வீட்டில் நடந்தாலும், உலகத்தில் நடந்தாலும், இந்த பிரபஞ்சத்தில் நடந்தாலும் ஒன்று தான். ஆனால் அதுக்கு பல கதைகளை கட்டலாம் அல்லது பல பொய்களை சொல்லலாம். பொய்கள் பெருசாக தான் இருக்கு, அதை பெருசாகவும் சொல்லலாம். ஒரு சிறிய பொய்யை பெருசாகவும் சொல்லலாம். அதனால் அந்த அந்த தாளவாத்தியம் பெருசாக இருக்கிறது, மெய் சிறுசாக இருக்கிறது. ஆனால் பொய் பொய்த்து போனதே தான். அதனால் அந்த பெரிய தாளவாத்தியம் வெடித்து கிடக்கிறது. அந்த வெடிப்புக்குள்ளே சிறிய வாத்தியம் மெய் மெய்யாகவே சிறிதாகவே அப்படியே முழுமையாக இருக்கிறது. மெய் பொய், மெய்யே மெய்யாய் காற்றினில் கலந்து கரைந்து மறைந்திட. கொஞ்சம் ஆறுதலாக இந்த கவிதைகளை நான் வாசித்து நானே விளங்கி கொண்டேன். மெய்யே மெய்யாய் காற்றினில் கலந்து கரைந்து மறைந்திட, பொய்யே பொய்யாய் காதுகளில் விழுந்து நிரம்பி நிறைந்திட, மெய்யை பொய்யாய் சூடியும் பொய்யை மெய்யாய் சாடியும் கடைந்து கடைந்து கருப்பு கதை புனைந்திட, கலியுக அழிவில் கடலே எம்மை கவ்வும். கடைந்து கடைந்து கருப்பு கதை புனைந்திட கலியுக அழிவில் கடலே எம்மை கவ்வும். இந்த சிறு கவிதைகள் இரண்டையும் நான் வாசிக்க வேண்டும் போல இருந்தது, அதை வாசித்தேன். தொடர்ந்து நான் என்னுடைய நன்றி நவிழலில் பெயர் குறிப்பிடப்படாத அனைவருக்கும் எல்லா விதத்திலும் எனக்கு சக்தியாகவும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் சக்தியாகவும் இருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஒரு ஆதங்கம் இருக்கிறது. நான் கொழும்பிலே இருக்கின்றேன், ஆனால் கொழும்பிலே என்னுடைய பணியகம் மாத்திரமே. ஆனால் இலங்கையின் எல்லா மூலை முடுக்குகளிலும் பிரதானமாக எந்த ஒரு மொழி சமய பாகுபாடு இல்லாமல் நலிந்தவர்கள் மெலிந்தவர்கள் அனைவருடைய நானும் அவ்வாறே வாழ்ந்து வருகின்றவன் என்ற அடிப்படையிலே அவ்வாறான மக்களோடு மக்களாக நான் வாழ்ந்து என்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். இப்படியா இருக்கும் பொழுது நான் திருகோணமலைக்கு வந்தால் வீட்டிலும் பல பல கேள்விகள், தெருவிலும் பல கேள்விகள். தெருவில் வந்தால் நீங்கள் இங்கே வந்து ஏதும் செய்கிறீர்கள் இல்லை, நீங்கள் இங்கே வந்து ஏதும் செய்கிறீர்கள் இல்லை, நீங்கள் எங்கே வந்து செய்துகிறீர்கள் இல்லை என்கிறார்கள். நான் இந்த மண்ணிலே பல கிட்டத்தட்ட சண்டையிட்டே பல பயிற்சிகளை இங்கே நான் கொண்டு வந்திருக்கிறேன். அப்படி வந்த போதும் எங்கள் மொழி கலைஞர்களை தவிர கலைஞர்களும் இலக்கியவாதிகளும் அதிகம் பேர் இருக்கிறார்கள். கொழும்பிலே ஒரு நிகழ்வு நடக்கப் போகுது என்று தெரிந்தாலே எங்களுக்கு யாரும் ஒன்றும் சொல்ல தேவையில்லை, அந்த மண்டபம் நிறைய நாங்கள் நிற்போம். ஆனால் இங்கே அழைப்பு விடுத்து, அழைப்பு கொடுத்து, அழைப்பிதழ் கொடுத்து, பதாகை அடித்து என்ன செய்தாலும் நாங்கள் அந்த இடத்திலே பிரசன்னமாக தயாரில்லை. அதுக்கு எல்லா விதத்திலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இப்படியே இருக்கும்போது எல்லாருக்கும் ஒன்றே விஷயம்தான் நடக்கும். அப்ப மேலும் தொடர்ச்சியாக எப்படி நாங்கள் இந்த மண்ணிலே எங்களுடைய கலை கலையை முன்னெடுப்பது என்றது கேள்விக்குறியோடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அதற்கு முன்னெடுக்கிறவர்கள் அதற்கான வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். பாரதியாருடைய இறுதிச் சடங்கினுடைய முடிவு 14 பேரோடு முடிந்தது. அதே பாரதியை, அந்த பாரதி இல்லாமல் போன பிறகு நாங்கள் படிக்கிறோம். இந்த கவிதைகளிலே சில விஷயங்களை சொல்லியிருந்தேன். எனக்கு ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்திலே பாடசாலைகளிலே களவு பொய் சொல்லக்கூடாது செய்யக்கூடாது என்று சொல்லித் தருகிறதும், பாரதியை விழா எடுத்து பாரதிக்காக சிலை வடித்து பாரதியே அப்படியே போட்டி போட்டு அதே ஆட்களாக வீட்டை வந்த பிறகு அதற்கு தலைகீழாக அடுத்தது மாறாக அது அந்த சொன்ன விஷயத்துக்கு மாறாகவே நாங்கள் செய்கிறவர்களாக இருக்கின்றோம். அதனால் இந்த மெய் பொய் இரண்டில் நாங்கள் எங்கு நிற்கின்றோம் என்றதை ஒரு சிந்தனையாக அதை சிந்திப்போமாக என்று சொல்லிக்கொண்டு எந்த விதத்திலேயும் யாரையும் நோகாமல், நானே நோகாமல், என் பாரதிக்கே 14 பேர் என்றால் எனக்கு 10 பேர் வந்திருந்தாலும் பரவாயில்லை. தொடர்ச்சியாக 10 பேரோடைய நாங்கள் நிகழ்வு நடத்துவதற்கு தயாராக இருக்கிற நிகழ்வு நடத்தியே ஆகணும். 10 பேரோடாவது நிகழ்வு நடத்தி ஆகணும் என்ற ஒரு நிலையில் நான் இந்த முறையை முடிக்கும் முன் ஒரு சின்ன விஷயத்தை கூறலாம் என்று நினைக்கின்றேன். என்னுடைய அதிபர் அவர்களை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு. நான் படித்த பல பாடசாலையிலும் அல்லது என்னுடைய ஊரில் இருக்கிற பாடசாலையில் பார்த்தாலும் நான் படிக்கின்ற காலகட்டத்திலே அடி வாங்கிட்டு அதை அந்த அடி வாங்குறது ஒரு ஆசையாக பெருமையாக சொல்லிக் கொள்ளுகிற ஒரு அதிபராக என்னுடைய பாடசாலையிலே இருந்தார். அடி வாங்காதவன் ஒருத்தனும் நானும் அடி வாங்கினான்னு சொல்லுவான். 4 பேர் அடி வாங்கிட்டு போன பிறகு நானும் பிரின்சிபல் அடி வாங்கினான்ட்டு அடி வாங்காமலே சொல்லுவான். என்னென்னா அந்த அடி வாங்குறது ஒரு பெருமையாக இருந்த ஒரு அதிபர். அந்த அதிபருடைய வருகை எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த இடத்திலே தொடர்ந்து இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து விட்டு மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். வேண்ட வேணுமா படிக்க வேணுமான்றே சொல்லுங்கள். இல்லாவிட்டாலும் நாங்கள் தொடர்ந்து செய்யத்தான் போகிறோம். எங்களுக்கு உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் தொடர்ந்தாவது இனிமேலாவது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். எங்களுக்கு மட்டுமல்ல எல்லா கலைஞர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி.